இப்போது நான் வந்து பருப்பு ரசம் வைக்க போகிறேன்ப்பா. வச்சுட்டேன். அந்த ரசத்தை நான் எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் வந்து இப்போ அதில் ரசப்பொடியில் என்னென்ன தேவைன்ட்டு நான் அது உங்களுக்கு சொல்கிறேன். நான் என்னென்ன போட்டு வச்சேன்னு சொல்லிட்டு ரசம் இப்போ பாரு, ரசம் வச்சாச்சு. ரசம் வச்சுட்டேன். இப்போ வந்து பருப்பை வேக வச்சு அந்த தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்னோடய இதுவில் வந்து ரசப்பொடி நானே தயார் பண்ணி வச்சேன். அதில் என்ன போடணுன்னா மிளகு, சீரகம், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், இது போட்டு லேசாக வறுத்துக்கணும். என்ன நான் சொன்னேன்? காஞ்ச மிளகா, கடுகு, கொஞ்சம் வெந்தயம், மிளகு, சீரகம், துவரம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, இதெல்லாம் போட்டு லேசாக வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி ஒரு டப்பாவில் போட்டுட்டு எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு இது கட்டி பெருங்காயத்தை வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டு வறுத்து வச்சுக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதை வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரசத்துக்காக தேவையானது அப்பப்போ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தக்காளி போட்டேன், அது கூட பெருங்காயம் போட்டேன், கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ரச பொடியை அரைச்சி வச்சுருந்தாலும் அதை 2 ஸ்பூன் அதில் போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம், ரெண்டே ரெண்டு சிட்டிகை வெந்தயம், கொஞ்சம் கடுகு போட்டு தாளிப்பு கொடுத்துட்டு பூண்டு தட்டி போட்டு லாஸ்ட்டாக வந்து பூண்டை வந்து நெய்யில் தட்டி அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுத்தோம்னா செம்ம சூப்பராக, செம்ம ஹைலைட்டாக, நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதுதாங்க ரசப்பொடி. இதுதான் வந்து பருப்பு ரசம். நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்னன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thank you, bye. எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்து பருப்பு ரசம் வைக்க போகிறேன் நான். அது பருப்பு ரசம் தேவையான பொருள் கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருக்கேன், ஒரு 3 தக்காளி பெரிய தக்காளி வச்சுருக்கேன், புளி கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ தேவையானது ஒரு நெல்லிக்காய் அளவு புளி வச்சுருக்கேன், ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் கரைக்கிறதுக்கு. இப்போ வந்து மஞ்சத்தூள் வச்சுருக்கேன். இது வந்து ரசப்பொடி, இந்த வீட்டில் செஞ்சு வச்சது ரசப்பொடி. இப்போ ரசப்பொடியை வந்து நம்ம வந்து 3 ஸ்பூன் போட்டுக்கணும். இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் அந்த தக்காளியில் போட்டுக்கணும். இப்போது மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கணும். இப்போ தேவையானது பெருங்காயம், பெருங்காயம் தேவையானது போட்டுக்கணும். இப்போது தேவையானது உப்பு, அது உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இதை நல்லா போட்டு கரைச்சிருவோம். இது கூடயே நம்ம இது கூடயே வந்து கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வச்சுருக்கோம்ல, இதையும் எல்லாம் ஒன்றா போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பருப்பு ரசத்தை தாளிப்போம். இப்போ வந்து பருப்பு குக்கரில் வெந்துட்டுருக்கு. இந்த வெந்துட்டோன்னா இந்த கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதில் ஊற்றி நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதுதான் இப்போ பருப்பு ரசம், வேறு ஒன்றும் கிடையாது. சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து எண்ணெய் தாளிக்கு ஊற்றுறேன். ஊற்றிட்டு இப்போது சும்மா ஒரு 1/4 ஸ்பூனு கடுகு போட்டுக்கலாம் பொரியத்துக்கு. சும்மா ரெண்டே ரெண்டு வெந்தயம் இவ்வளோதான் போடணும், வெந்தயம் ஃப்ளேவருக்காக. இப்போ ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் அது போட்டுருவோம். இப்போ இது கூட கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது வந்து புளி கரைச்சி வச்சுருந்து புளியை ஊற்றிட்டேன். தக்காளி கூட இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி இதை ரசப்பொடி, புளி, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். இது கூடயே பெருங்காயமும் போட்டாச்சு. இப்போ வந்து பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அந்த பருப்பு வேக வச்சு வச்சுட்டேன். அதை நம்ம இந்த ரசத்தில் ஊற்றுவோம். இப்போ இதெல்லாம் கரைச்சி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ரசத்தில் ஊற்றுவோம். இப்போது தேவையானது பருப்பு தண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த பருப்புலேருந்து எடுத்து இதில் ஊற்றி இதில் வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம இதில் ஊற்றுவோம். இப்போ வந்து ரசம் நல்லா ஒரே ஒரு பொங்கி வந்தோன்னா நம்ம அந்த பருப்பு ரசத்தை ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதான் ரசம் ரெசிபி. பாருங்கள், இவ்வளோதான் ரசம். நல்லா பொங்கி வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். ரசம் வந்து நல்லா பொங்கி வரணும். பொங்கி வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ஒரே கொதி தான், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து கொதி வரப்போகுது, பொங்கி வரப்போகுது. நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதில் வீட்டில் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். Thank you.
இப்போது ரசம் எல்லாம் தாளிப்பெல்லாம் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இன்னொரு தாளிப்பு கொடுக்கணும். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரத்துக்கு நெய் ஒரு 2 ஸ்பூனு நெய் தாளிப்பு கொடுக்கறதுக்கு 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு இப்போ வந்து தாளிப்பு கொடுக்கறதுக்கு பூண்டு, வெறும் பூண்டு தான். அந்த பூண்டை நம்ம போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ரசம் வச்சுருக்கோம் இல்லையா, ஒரே பொங்கி வந்திருக்கு இல்லையா, நம்ம அதில் ஊற்றி நம்ம தாளிப்பு கொடுத்துக்க வேண்டியது தான். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் பொரியணும். கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோன்னா இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக இருக்கும். இதுதான் பருப்பு ரசம், வேறு ஒன்றும் இல்லை. சும்மா கொஞ்சம் வதங்கினா போதும், பூண்டு கொஞ்சம் வதங்கினா போதும். கொஞ்சம் வதங்கிச்சுன்னா நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ரசம் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இதுதான் பருப்பு ரசம். இதில் என்ன போட்டிருக்கேன், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் தாளிப்பு கொடுக்கறதுக்கு கடுகு, வெந்தயம், பெருங்காயம், உப்பு, பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போது நல்லா இப்போது பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இப்போ வந்து ரசத்தில் வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதை வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். இதுதாங்க பருப்பு ரசம். எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ கலர்ஃபுல்லாக, எவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். இது கூட வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த மாதிரியான இது தாளிப்பு கொடுத்தோம்னா நல்லா அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you.